6 மாதத்தில் உங்கள் கடன் உடனே தீர முருகனை இப்படி வழிபாடு செய்யுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் பணத்தை கொடுப்பவர் யார் அப்படின்னா சுக்கிரன், கடனை கொடுப்பவர் யார் அப்படின்னா செவ்வாய். அப்போது பணமும் வரணும், கடனும் அடையணும். இதை கொடுக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்குது அப்படின்னா நட்சத்திரத்திற்கு இருக்குது. அப்படிப்பட்ட நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் எவர் ஒருவர் தொடர்ந்து முருகப்பெருமானை விரதமிருந்து தரிசிக்கிறாரோ அவருடைய கடன் படிப்படியாக குறையும் என்பது ஐதீகம். எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய அற்புத ஆற்றலை கொண்டது இந்த கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்கு சிவப்பு வர்ண நிற ஆடையோ சிவப்பு வர்ண மலர்களையோ தானம் கொடுத்து வணங்கினால் படிப்படியாக எதிரிகளுடைய தொல்லையும் குறையும் மற்றும் கடனும் தீரும் என்பதும் எந்தவித மாற்றமும் இல்லை.